மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாடக கலைஞர்கள் நாடகம் நடித்தவாறு நடந்து வந்து ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு, பழையனூர், ரங்காபுரம், ஜாகிர்மங்கலம், அத்திப்பட்டு, பட்டறை பெரும்புதூர், களக்காட்டூர், செருக்கனூர் போன்ற சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட தெருக்கூத்து நாடக கலைஞர்கள் குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார்கள். இவர்களுக்கு அரசு வழங்கும் இலவச வீட்டுமனை இல்லாததால் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் அரசின் இலவச வீட்டுமனை வழங்க கோரி பலமுறை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் இதுவரையிலும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், இது தொடர்பாக திருவள்ளூர் அடுத்த திருவாலங்காடு பகுதியைச் சேர்ந்த தமிழ்நாடு நாடகம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் நலச்சங்கம் சார்பில் தங்களுக்கு அரசின் இலவச வீட்டுமனை வழங்க கோரி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பாட்டு பாடி நடனமாடி தங்களின் தொடர்பான கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபு சங்கரிடம் நேரில் அளித்தனர். அந்த மனுவை பெற்றுக்கொண்டு மாவட்ட ஆட்சியர் விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
ஆடியோ கரெக்டாக இருக்குமா உண்மையில? ஓ, இதுதான் இருக்குது, பரவாயில்ல போடு. இப்போ போக போன இப்போ அவரே அங்கே நின்ட்டாங்க. தூரம் தான் வேஸ்ட்டு தான்.
நிகரில்லாமல் மந்தை மந்தைய மகிழ்ந்து.
தமிழ்.